வணக்கம், Spot two travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்கள் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வெள்ளித்திரையில் வெளிவந்த கிழக்கே போகும் ரயில் இந்த திரைப்படம் எடுத்த ஒரு இடத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
பூவர சங்கு பூத்தாச்சு, பொண்ணுக்கு சேதியும் வந்தா.
இந்த திரைப்படத்திற்கு கதாநாயகனாக
மீது பற்று வைத்தே பண்பை இழக்கும் மனிதர் இவர். வெளி பகட்டுக்கா
சுதாகர் சார் நடிச்சிருப்பாருங்க.
நீயும் நானும் ஒண்ணு என்ற நிலைமை வேணுங்க. அந்த
கதாநாயகியாக ராதிகா மேடம் நடிச்சிருப்பாங்க.
போது போறையிலே ரயிலே துடிக்குதொரு குயிலே குயில்.
கமாண்டில் நிறைய பேர் கேட்குறாங்க, ஷூட்டிங் ஸ்பாட்லாம் நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு கேட்குறாங்க. அதை நம்ம கண்டுபிடிக்கணும் பார்த்தீங்கன்னா முதல் கட்டமாக திரைப்படத்தில் ஆரம்பத்தில் அந்த ரீல் போடுவாங்க பார்த்தீங்களா, ரீலுக்கு அடுத்து நன்றி கார்டு போடுவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த திரைப்படத்தில் போட்ட நன்றி கார்டு இது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ பழனின்னு போட்டிருக்காங்க. பழனியில் ஒரு லாட்ஜில் தங்கி ரெஸ்டாரண்ட் போட்டிருக்காங்க. கீழே பாருங்கள் பாப்பம்பட்டின்னு ஊர் போட்டிருக்காங்க. அப்போ அவங்க பழனியில் தங்கி தான் இந்த திரைப்படத்தை அவங்க எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? பாப்பம்பட்டின்ற ஊரில் மெயினாக சில காட்சிகளை எடுத்திருப்பாங்க. அதுக்காக படம் முழுக்க அங்கேயே எடுத்திருப்பாங்கன்னு கிடையாது. அப்போ அந்த பழனியை சுற்றி உள்ள பகுதியில் வேறு வேறு காட்சிகள் எடுத்திருக்கலாம். ஓகேங்களா?
மறுபடியும் இதே ஊருக்கு நான் திரும்பி வர்றேன்.
வேண்டாம் பரஞ்சோதி.
இதன் அடிப்படையில் பழனி சுற்று வட்டார பகுதியில் இந்த திரைப்படத்தோட பற்றி நம்ம காட்சிகளை எங்கெங்கே எடுத்திருப்பாங்கன்னா அந்த திரைப்படத்தை பார்ப்போம். அந்த திரைப்படத்தில் வரக்கூடிய மலை, கோவில், வாட்டர் ஃபால்ஸு, இல்லைனா அந்த ஏதாவது வீடு, இது போன்ற இடங்கள்லாம் எந்த ஒரு அமைப்பில் இருக்குன்றதை நம்ம யூகிச்சு அதை வச்சு நம்ம கணக்கு பண்ணுறோம். அந்த அடிப்படையில் தான் இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய ரயில் நிலையத்தை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்.
பாஞ்சாலி, கிழக்க போற ரயில் வருது, அதுல போயிடலாமா?
கிழக்கே போகும் ரயில் இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய ரயில் நிலையம் எங்கே இருக்கிறது? இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வெள்ளித்திரையில் வெளியான சொன்ன இன்னை கணக்குப்படி பார்த்தா சரியாக நாற்பத்தி ஏழு வருடங்கள், கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு ஆக போகிறது. அரை நூற்றாண்டுகளுக்கு பிறகு அந்த ரயில் நிலையம் எங்கே இருக்கிறது, அது எப்படி இருக்கிறது என்பது உள்ளிட்ட இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளோடும் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய நேரடி காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம்.
என்னையா ஆச்சு?
கிழக்க போற ரயில் வருது.
பழனி அருகில் இருக்கக்கூடிய கணக்கன்பட்டிங்க. இப்போ கூட இந்த ஊரில் ஒரு புகழ்பெற்ற சித்தருடைய சமாதி ஒன்று, ஜீவ சமாதி ஒன்று இருக்குது. அதிகமான மக்கள் அங்கே போய் வழிபடுறாங்க. அந்த கணக்கம்பட்டி கோயிலேருந்து மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே பழனி நோக்கி வந்தால் ஒரு ரயில் தண்டவாளம் வரும், ரயில்வே கேட்டு வரும். அந்த ரயில்வே கேட்டோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உள்ள ஒரு அரை கிலோமீட்டர் போனால் இந்த ரயில் நிலையம் வருதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கணக்கம்பட்டி ரயில் நிலையம்ன்ற பேரில் ஏற்கனவே செயல்பட்டு வந்திருக்கு. இப்போதைக்கு இந்த ரயில் நிலையம் செயல்படலை. முதல் கட்ட காட்சியில் ரயில் ஒன்று வர மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க. அந்த ரயிலேருந்து ராதிகா மேடம் இறங்கி வர மாதிரி காட்சிகள் எடுத்திருப்பாங்க. சுதாகர் சார் இந்த ஊரை விட்டு போகும்போது ராதிகா மேடம்னு சொல்லிட்டு போவாருங்க, கிழக்கே போகிற ரயிலில் பின்னாடி நான் தான் எழுதி அனுப்புவேன், அதை பார்த்துட்டு நீ எனக்கு எழுதி அனுப்புன்னு சொல்லுவாருங்க.
கடைசி பெட்டியில நான் உனக்காக ஏதாவது எழுதி அனுப்புறேன்.
அந்த அடிப்படையில் சுதாகர் சார் எழுதி அனுப்புனா ராதிகா மேடம் மோடி வந்து படிக்கிற மாதிரியும் காட்சிகள் எடுத்திருப்பாங்க. இந்த ரயில் நிலையம்தான் அந்த இடம் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். பார்த்தீங்கன்னா நான் வந்து சுற்றி எவ்வளோ காட்சிகளை பதிவு பண்ணி பார்த்தேன். ஆனால் அந்த திரைப்படத்துடைய காட்சிகளோடு அதை ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது, ஏன்னா நாற்பத்தி ஏழு வருடங்கள் ஆனதால் பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குங்க. அதுவும் இந்த ரயில் நிலையம் வேறு இப்போ நம்ம வந்து அகலப்பாதியாக விரிவுபடுத்துனதால அந்த ரயில் நிலையத்தையும் தூக்கிட்டு இருக்காங்க. அதனால் அந்த ரயில் நிலையம் இருந்தால் கூட தண்டவாளங்கள் ஏதாவது இருந்திருக்கும். இப்போ அதுவும் இல்லை இங்கே. அது நான் சைடில் இருக்கக்கூடிய மலைகளை ஒப்பிட்டு காட்டலான்னு பார்த்தா அந்த திரைப்படத்தில் மலைகள் வந்து அவ்வளோவா தெரியல. ஆனால் அந்த கருவேல முள் மரங்கள் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது.
கிழக்க போற ரயிலுக்கு நான் போறேன். மறுபடியும் இதே ஊருக்கு திரும்பி
இருந்தாலும் விடாமல் இந்த திரைப்படத்தை எப்படியாவது இந்த காட்சியை நான் உங்களுக்கு ஒப்பிட்டு காட்டணும், ஒரு காட்சியிலாவது நான் உங்களுக்கு இந்த இடம் தான் நம்ப வைக்கணுன்றதுக்காக இந்த திரைப்படத்தை திருப்பி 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 நான் பார்த்துட்டே இருந்தேங்க. அந்த அடிப்படையில் எனக்கு ஒரு காட்சி கிடைத்தது.
இல்ல பரஞ்சோதி, நானும் இப்பவே உன் கூட வரேன்.
பைத்தியம்
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த கணக்கம்பட்டி ரயில் நிலையத்தோட கட்டிடம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கட்டிடம் இன்னமும் அப்படியே தாங்க இருக்குது. நம்ம சுதாகர் சாரும் ராதிகா மேடமும் பேசிட்டு போகக்கூடிய காட்சியில் பாருங்கள், ரயில் பெட்டிக்குள்ளேருந்து கேமரா எடுத்திருப்பாங்க.
ஏன்னா நான் உசுரோட இருக்க மாட்டேன்.
இல்ல பஞ்சாதி, எனக்கு
அந்த காட்சியில் இந்த ரயில் நிலையம் தெரியும் பாருங்கள். இந்த திரைப்படம் இங்கே தான் எடுத்தாங்க என்பதற்கு இதுவே சாட்சிங்க.
எழுதி அனுப்புறேன். நீ இங்கிருந்து பாத்துக்க. அதே ரயில நீ ஏதாவது
திரைப்பட காட்சி அப்படியே உங்களுக்காக நிப்பாட்டி காட்டுறோம் பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த வெள்ளை நிற கட்டிடம் பாருங்கள், இதே கட்டிடம் தாங்க இன்றைக்கி அங்கே இருக்குது. இந்த கட்டிடமும் ஒரு காட்சியில் கவர் பண்ணியிருக்காங்க. இதை வைத்து தான் நாம் இந்த திரைப்படம் இங்கே எடுத்தார்கள் என்பதை உறுதிப்படுத்துகிறோம்.
நான் அங்கிருந்து பாத்துக்க. வரட்டுமா?
இந்த காட்சியோடு மட்டும் இல்லாமல் இறுதி கட்ட காட்சியிலையும் இங்கே சில காட்சிகள் எடுத்திருப்பாங்க.
சுதாகர் சாரும் ராதிகா மேடமும் ஓடும்போது ஊர் மக்கள் தத்திட்டு வருவாங்க. அப்போ ஓடி போய் இந்த கிழக்கே போகிற ரயிலில் ஏறுற மாதிரி தாங்க காட்சியில் எடுத்திருப்பாங்க. சுதாகர் சார் முதல்ல ஏறிடுவாருங்க, ராதிகா மேடம் ஏறாமல் கீழே ஓடுவாங்க. சரி, இந்த காட்சியில் ஏதேனும் இந்த மலையினுடைய அமைப்பு ஏதாவது க நமக்கு இதாக இருக்கும், அதை வச்சு நம்ம ஒப்பிட்டு காட்டலாம். நானும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தேங்க. ஆனால் அது கேமரா வந்து பார்த்திங்கன்னா மலையினுடைய கீழ் பகுதியிலே எடுத்திருக்காங்க, மேல் பகுதியை முழுமையாக காட்டல. மேல் பகுதி காட்டுருந்தால் அதுக்கான அந்த வடிவமைப்போடு நான் உங்களுக்கு அதை உறுதிப்படுத்திருப்பேன். மேலும் இந்த காட்சிகள் இங்கு தான் எடுக்கப்பட்டது என்பதற்கு சாட்சியாக இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய பொதுமக்களிடம் நாம் கருத்து கேட்டோம். அந்த கருத்துக்கான வீடியோ பதிவு இதோ.
எடுத்துகிட்டு போனாங்களா?
இந்த கம்பத்துலேருந்து கிழக்க.
ஆமாங்க, எடுத்துகிட்டு போனாங்கன்னு சொன்னாங்க.
ஓ, அப்போ அப்போ இந்த பில்டிங் இருந்ததாம்மா?
ஆ, பில்டிங் ரயில் போயிட்டு இருந்துச்சுங்க.
ரயில் போயிருந்துச்சு.
ஆமாம்
ஆ ஆ ஓ, அந்த இடத்துல அந்த இடத்துல எடுத்தாங்க ஷூட்டிங்கு.
ஆமாம், அங்கேருந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. இருந்தாங்க கிழக்க வரையில் இருந்தாங்க, நான் எடுத்துகிட்டு இருந்தாங்களாம்.
ஓ, அப்போ வந்து மண்ணாக இருந்துருக்குல்ல, நீங்கள் தெரியாது.
நான் இல்லைங்க, எனக்கு அப்போ கல்யாணம் எனக்கு தெரியாதுங்க.
ஆனால் கேள்விப்பட்டீங்களா?
ஆமாங்க, அதுக்கு சொன்னாருங்க எங்கள் வீட்டில் சொன்னா அப்படிங்க. அப்போ ரயில் போயிட்டு இருந்துச்சுங்க. அப்போ
ரயில் போயிட்டு இருந்து. என்னதான் கணக்கம்பட்டி ரயில் நிலையம்னு போட்டிருந்தாலும் இந்த ரயில் நிலையம் இருக்கக்கூடிய இடத்துக்கான பேர் பார்த்தீங்கன்னா பச்சில நாயக்கன் பட்டின்னு சொல்கிறாங்க. ஊர் பேருமா?
பச்சை நாயக்கம்பட்டிங்க,
பச்சை பச்சை நாயக்கம்பட்டியா?
பச்சை நாயக்கம்பட்டி இந்த ஊர் பேர் பச்சை நாயக்கம்பட்டி.
பச்சளை நாயக்கம்பட்டி. சரிங்கம்மா, ஓகேம்மா.
இது போ போட்டிருக்கிறது கணக்கு ஸ்டேஷன் போட்டிருக்குதுங்க.
ஆ,
இது போட்டிருக்கிறது ஊர் வந்து பச்சை நாயக்கம்பட்டிங்க.
பச்சளை நாயக்கம்பட்டி. சரிம்மா, சந்தோஷமா. வரோம். மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க மறக்காம நம்ம Spot two travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.